வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருக்குமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன இவ்வளோ லேட்டாக சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? என்ன பண்ணுறது, ஜனவரி மாதமே முடியுது. ஆனால் வீடியோ இப்போ தான் போடுறேங்க. அம்மா வீட்டில் ஒரு நாள் அந்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு பல நாள் ஆயிடுச்சு. ஸோ அம்மா அம்மா வீட்டில் எடுத்த வீடியோ தான் இது. ஸோ நான் எப்போயோ போடலாம் அப்படின்னு நினச்சி எடுத்தது, ஆனால் என்னால் போட முடியல. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோடு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். நமக்கு நமக்கு இல்லை, பொதுவாகவே பெண்களுக்கு நடக்கிற விஷயந்தாங்க இது. நான் ஒன்று நினச்சி ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் நமக்கு முன்னாடியே நமக்கு தலைமையில் ஆயிரத்தெட்டு கமிட்மெண்ட் அதுவாக வந்து விழுந்துடும். ஸோ அப்படி தான் நானும். ஸோ எனக்கும் நிறைய ஆசைகள் கனவுகள்லாம் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி நமக்கு வீட்டில் இருக்கிற பொறுப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம தலை மேலே பெருசாக உக்காந்துட்டுருக்கு. அதை மீறி நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அப்படி பண்ணுறாங்க நிறைய பேர், அதில் சக்ஸஸ்ஃபுல் ஆகுறாங்க, பெரிய ஆள் ஆகுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். அந்த காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கும். ஸோ வீட்டில் பெரியவங்க வீ வீட்டை பார்த்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சப்போர்ட் இருக்கிறது அவங்களுக்கு ஈஸியாக என்னால் சக்ஸஸ் ஆக முடியுது. ஸோ என்னால் அப்படி முடியல, நான் என்ன பண்ணுறது? எனக்கு சப்போர்ட் இருக்காங்க, பட் அந்தளவுக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லணும். என்ன பண்ணுறதுங்க? அது அம்மா வீட்டுக்கு போகிறது ஜாலி. அதை தான் அம்மா வீட்டுக்கு போகிறோன்னா ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. மற்றபடி அம்மா வீட்டில் போய் தூங்கி சாப்பிட்டுட்டு தூங்கி சாப்பிட்டுட்டு யாரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறதில்ல. ஸோ மேக்ஸிமம் வந்து இங்கே நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி தான் அம்மா வீட்லேயும் இருப்போம். ஒரு சில பேர் இருக்காங்க அம்மா வீட்டில் வேலை செய்யாமல் இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் வந்து எல்லா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள அவங்களால மாற்றிக்க முடியாது. ஸோ அவங்க பசங்களை அவங்க அவங்களுடைய வேலையை அவங்க தானே செஞ்சாகணும். நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கோம் அப்படின்னா அது வேறு விஷயம். நமக்கு எந்த ஒரு பொறுப்பு, எந்த ஒரு கமிட்மெண்ட்டும், எந்த ஒரு டென்ஷன், மைண்ட் டென்ஷன் எதுவுமே இருக்காது. ஸோ இப்போ அப்படி கிடையாது. இந்த நண்பன் படத்தில் ஓடு ஓடு ரேஸில் ஓடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை விட வேகமாக ஒரு ரேஸில் ஓடிட்டுருக்க மாதிரி இருக்குது. ஆனால் எதுக்காக ஓடுறேன், ஏன் ஓடுறேன்னு எனக்கும் தெரியல, நிறைய பெண்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. ஸோ ரொட்டீனாக காலையில் எழுந்து சி டிஃபன் செய்கிறது, இட்லி செய்கிறது, லன்ச் செய்கிறது, டின்னர் செய்கிறது, தூங்குறது, மறுபடியும் எழுந்து அதே வேலையை செய்கிறது, துணி துவைக்க, சாமான் துலக்கிறது. ஏன்பா இந்த வேலையே வருஷக்கணக்காக செஞ்சிட்ருக்கேன், இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்னங்க மாறுச்சுன்னு பார்த்தீங்கன்னா வருஷம் மட்டும் தான் மாறிச்சு. என் வாழ்க்கையில் ஒன்றும் மாறலை. என் வாழ்க்கையில் பல பேர் வாழ்க்கை இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ ரொட்டீனே இதே ஒர்க்கை தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஒரு சமயம் நம்ம யோசித்து பார்த்தோன்னா, இப்போ பேக்கில் போய் நம்ம யோசித்து நம்ம என்ன தான் செஞ்சோன்னு பார்த்தோன்னா ஒன்றும் செய்யலை. இன்றைக்கி நம்ம எப்படி செஞ்சிட்ருக்கோமோ அதே தான் அப்பயும் செஞ்சிட்ருந்தோம், அடுத்த வருஷமும் இதை தான் செஞ்சிட்ருப்போன்ற மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஸோ நான் வீட்லேயே ஒர்க் ஃப்ரம் ஜோ ஜாப் வந்து தேடிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் எப்போயோ எனக்கு சிஸ்டம் வாங்கி கொடுத்துட்டாங்க. அந்த சிஸ்டம் வச்சுட்டு அப்படியே தூங்குது, அதுக்கு ஒரு வேலையும் கிடைக்கல. ஸோ ப்ளீஸ் இந்த வீடியோ பார்க்குற யாராவது உங்களுக்கு வீட்டில் டைப் பண்ணுற ஒர்க்கோ இல்லை வேர்டு எக்ஸல் ஏதாவது பண்ணி கொடுக்கணுன்னா சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். ஸோ ஜாப் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
குட்டீஸ் வச்சுட்டு பண்ண முடியாது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. மேக்ஸிமம் வந்து எப்படியாவது பண்ணணும். நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்களால முடியும் அப்படின்னா என்னாலேயும் முடியும். நான் வீட்டில் இருந்துட்டு தானே செய்கிறேன். ஸோ ஏதாவது நம்ம டைம் ஸ்பேஸ் பண்ணி நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் கேட்குறேன். என் பையன் ரொம்பவே சேட்டை பண்ணிகிட்ருக்கான். சேட்டைன்னு சொல்ல முடியாது, அவன் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். ஸோ ஹெல்ப் கலந்த சேட்டை. ஸோ துணி துவைக்கவும் விடாமல் அவனும் துவைக்காமல் ரொம்ப அமர்க்களம் பண்ணுறான். மேக்ஸிமம் வந்து அவன் ஆசைப்பட்றான் துணி துவைக்கணும், நம்ம நம்ம அம்மா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட மாட அவனும் துணி துவைச்சிருக்கான். ஸோ அவனால தான் சீக்கிரமாகவே துவைச்சி முடிச்சேன், அதையும் நம்ம சொல்லணும். ரொட்டீன் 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 அதே போயிட்டுருக்கு வேலை, வேறு வேலையே இல்லைங்க எனக்கு. ஸோ அம்மா வீட்டுக்கு போய் ஜாலியாக இருக்கலாம், அம்மா வீட்டுக்கு போய் ஜாலியாக இருக்கலாம். ஏங்க நம்ம இது ஜாலியாக இருந்ததெல்லாம் போதுங்க. அம்மாவும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்ல. அம்மா எவ்வளோ தான் கஷ்டப்படுவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் உட்கார வச்சு சோறு போட்டாங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு நம்ம அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தான் நான் யோசிக்கிறேன். ஸோ என்னால் எதுவும் பண்ண முடியல, அப்போவும் என்னால் எதுவும் பண்ண முடியல. ஸோ படிப்பு வேலை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நான் சம்பாதிக்கிற காசு என் படிப்பு செலவுக்கே போயிடுச்சு. ஸோ நான் வேலைக்கு போய்ட்டு தான் படித்தேன், நான் டிகிரியெல்லாம் முடித்தேன். ஸோ அதனால் இப்போது ஏதாவது நான் அம்மாவுக்கு செய்யணும்னு பார்த்தா எனக்கு வேலை கிடைக்கல. நான் என்ன பண்ணுறது? இப்போவும் நான் வந்து அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கேன் நான். எப்படியாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்கள நல்லா பார்த்துக்கணுன்றது தான் என்னுடைய க மிகப்பெரிய வாழ்க்கை லட்சியம்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் முடியல என்னால். அதுக்காக நான் ரொம்பவே நிறைய நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போவும் நான் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன். நமக்காக கஷ்டப்பட்டவங்க நம்ம சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நினைக்க தப்பு இல்லைல்ல. ஆனால் அது நேர்மையான முறையில் வேலை செஞ்சு நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு அப்படி ஒரு வேலை எதுவும் கிடைக்கவும் இல்லை. ஸோ க எனக்கு கிடச்சதுன்னா எப்போவாவது ஒன்று ரெண்டு ஜாப் கிடைக்கும். அதை வச்சு நான் என்ன பண்ணுறது? So four hundred five hundred சம்பாதிச்சிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏதாவது ஒரு ஜாப் கொடுப்பாங்க. ஸோ நடுவில் கண்டினியூ பண்ணுற மாதிரி ஒரு ஜாப் வந்துச்சு. அப்போ நான் கன்சீவாக இருந்தேன். என்னால் டைப் பண்ண முடியல, உட்கார முடியல சிஸ்டமில். ஸோ அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நான் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கோம். ஸோ ப்ளீஸ் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சவங்க இல்லை வேறு யாராவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்குறாங்க இல்லை ஜாப் கொடுக்குறாங்கன்னா ப்ளீஸ் எனக்கு சொல்லுங்கள். ஆனால் டைம் வந்து என்னோடய ஃப்ரீ டைமில் தான் நான் பண்ண முடியும், அதுவும் சொல்லிடுறேன் நான். அர்ஜென்ட் ஒர்க்கு ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தாங்க, அதையும் நம்ம சொல்லணும்ல. ஸோ நான் வெளியே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே அம்மா இங்கே லன்ச் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கேப்பில் வந்து அம்மா நான் லன்ச் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அதுவும் இல்லாமல் பாப்பாவை தூங்க வச்சுட்டு போயிருக்கேன் பெட்டு மேலே. ஸோ அவனும் என்ன பண்ணுறான்னு நான் போய் அடிக்கடிக்க பார்க்கணும். ஸோ அவனும் தூங்குறானா என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு துவைச்ச துணியெல்லாம் காய போட்டுட்டு மறுபடியும் வீட்டில் வேறு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமா பார்த்தா வீடெல்லாம் கொஞ்சம் குப்பையாக இருந்துச்சு. அந்த வீடெல்லாம் பெருக்கிட்டு துணியெல்லாம் நேற்று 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 முந்தின துவைச்ச துணியெல்லாம் மடிக்காமல் இருந்துச்சு. ஒரு எப்படியும் ஆறு ஏழு கோடி துவைச்சி போட்டிருப்பேங்க. அதெல்லாம் பத்தாம தாங்க உள்ளேயும் போட்டிருக்கேன் நான். ஸோ வீட்டு உள்ளேயும் போட்டேன் நான், கொஞ்சம் கா வெளியே இடம் இல்லை அப்படின்றதுனால.
ஸோ ஒரு வழியாக வீடையும் பெருக்கிட்டு துணியை மடித்து வச்சுட்டு போய் பார்த்தா அப்போவும் என் சின்ன பையன் தூங்கிட்டு தான் இருந்தான். அது எனக்கு பெரிய விஷயமா, பரவாயில்ல தூங்கிட்டுருக்கானே அப்படின்ட்டு இதுவாகிடுச்சு. ஏன்னா எப்போ அது மாதிரி தூங்க மாட்டாங்க. எல்லா வேலையும் நான் பாதியிலே விட்டு வந்துடுவேன். ஸோ துணி துவைக்க போனால் விட்டு வந்துடுவேன், சாப்பிட போனால் விட்டு வந்துடுவேன். ஸோ இது காலைல வச்சு சாப்பாடுங்க, சாப்பிடல நான் காஞ்சே போச்சு தோசை. ஸோ துணி துவைச்சிட்டு வந்தால் சாப்பாடு எடுத்தேன், சாப்பிட முடியல, ரொம்ப வர வரன்னு இருக்கு வச்சுட்டேன். போய் பார்த்தா பாப்பா அப்பவும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க இது விழாமல் இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் விழ ட்ரை பண்ண எழுந்துக்க ட்ரை பண்ண கூட ஏதாச்சும் ஒரு பொருள் கீழே விழும். ஸோ அந்த சவுண்டுக்கு நம்ம ஓடி வந்துடலாம். ஸோ அதுக்காக தான் இவ்வளோ வச்சுருக்கேன் நான் அங்கே. ஸோ நல்லா சமத்து குட்டியாக தூங்கிட்டுருக்காங்க. ஸோ நல்லா தூங்கட்டும், இப்போ நம்ம அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி தூங்குனது கிடையாது, அவன் எழுந்துப்பான் டக்கு டக்குன்ட்டு. ஸோ தூங்குறது எனக்கு நல்லதாக போச்சு. ஸோ அடுத்த வேலையை நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸோ இருந்த வரைக்கும் நான் இன்றைக்கி தான் வந்து அதிகமாக வேலை செய்கிறேன். ஏன்னா வந்து மேக்ஸிமம் பாப்பா கூட தான் இருப்பேன். இந்த மாதிரி அவங்க தூங்குனதில்லை. ஸோ டக்கு டக்குன்னு எழுந்துப்பாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, நல்லா தூங்குறாங்க. சரி அவங்க தூங்கும் போதே நம்ம ஏதாவது வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு துணியை மடிக்க போயிட்டேன். ஏன்னா எப்போவுமே நான் சொன்ன மாதிரி நான் அவ்வளோ கண்டினியூவாக வேலை செஞ்சதே இல்லை, தான் ஃபஸ்ட் டைமு. ஸோ ஒரு வேலை பண்ணேன்னா அது பாதியிலே இல்லை கால்வாசிலே விட்டுட்டு ஓடி வந்துடுவேன். அழுகுறான், பசிக்குது, தூங்கலை, ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஓடி வந்துடுவேன். அது அப்படி அப்படி நின்று போயிடும். ஸோ இன்றைக்கி என்னன்னு தெரியல, எல்லாமே ஃபினிஷ் பண்ணுற மாதிரி நடக்குது. ஸோ துணியும் மடிச்சுட்டு வீட்டையும் பெருக்கிட்டு ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக வீடு பெருக்கி வச்சுட்டேன். ஸோ என்னுடைய கஷ்டங்கள்லாம் சொல்லி சொல்லி நம்ம கஷ்டத்தை நம்ம யார்கிட்ட ஷேர் பண்ண முடியும்? நம்ம இது மாதிரி உங்க நீங்கள் யாராவது கேட்குறீங்க அப்படின்னா அதை நான் ஷேர் பண்ணலாம். ஸோ எனக்காக பத்து நிமிஷம் ஒதுக்கி உங்களோட டைமை ஒதுக்கி என்னுடைய கதையை என்னுடைய வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ ப்ளீஸ் என்னோடய வீடியோ பாருங்கள். ஸோ நான் வேறு என்ன பண்ணணும், வேறு எப்படி வீடியோ பண்ணணும், எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க, நான் எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஷார்ட்ஸ் போடுறதையும் நிறுத்திட்டேன். நிறுத்திட்டேன் மீன்ஸ் நான் நிறுத்தணும் நிறுத்தலை, எனக்கு டைம் இல்லை. ஸோ கேப் கிடைக்கும் போது நான் போடுவேன். அங்கே இருக்கும் போது போட முடியல. அம்மா வீட்டுக்கு போய் ஐ ஜாலி நிறைய வீடியோ போடலான்னு பார்த்தா அம்மா வீட்டுக்கு போயும் போட முடியலங்க. நான் என்ன பண்ணுறது? ஸோ எப்படியாவது ஒரு ஒரு வீடியோவாக போடணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே ஒன்று ரெண்டு வீடியோ எடுத்துருவேன் எப்படியாவது. இங்கே இருக்கும் போது கிச்சனை வேலை செஞ்சுட்டே எடுப்பேன். இப்போது அங்கே போயிட்டு அப்படி எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. அப்படி இருந்தால் நான் ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ கண்டினியூவாக போட்டு எதாவது சாதிக்கலாம் அப்படின்னு பார்த்தா என்னை ரொம்பவே சோதிக்குது. நான் என்ன பண்ணுறது? என் நிலமையே என்னை சோதிச்சா நான் என்ன பண்ணுறது? ஸோ ஒரு வழியாக சாம்பார், இது ரசப்பொடி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, பொரியலுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, சாம்பார் ரெடி பண்ணிட்டாங்க, கருணக்கிழங்கு வறுத்துருக்காங்க. ஸோ குக்கிங் வேலை அவங்க பார்த்துட்ருக்காங்க. சாப்பாடு வடிச்சாச்சு. ஸோ நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பெருக்கியாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. என்ன பண்ணுறா என் குட்டி பாப்பான்னு போய் பார்த்தா செல்லக்குட்டி அப்பவும் தூங்கிட்டுருக்குங்க. அதுதான் ஆச்சரியத்தின் உச்சக்கட்டம். நல்லா தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு.
வாங்க செல்லக்குட்டி என்ன வந்து பார்க்கலாம். தூங்குறான். ஆ எல்லா வேலையும் முடிச்சாச்சுன்னு தாங்க சொல்லிகிட்ருக்கேன். பேக்கில் வாய்ஸ் கொடுக்கறதுனால டப்பிங் மிஸ் ஆகுது, கொச்சிக்காதீங்க. ஸோ வாழ்க்கை ஒரு பொற்களம், வாழ்ந்து பார்க்கலாம் வாருங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பொற்களமாக இருக்குது. ஒன்றும் பெருசாக சாதிச்சு கிழிக்கல, ஆனால் பார்த்தீங்கன்னா பெண்டு நிமிருது. ஸோ ப்ளீஸ் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.